அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விக்னேஷ் கண்ணன். கடந்த இரண்டு வாரங்களாக புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி முழுவதும், குறிப்பாக கணேஷ் நகர், வைத்திக்குப்பம், குர்சுக்குப்பம், வாழைக்குளம், சின்னையாபுரம், குமரகுரு பள்ளம் நகர பகுதிகள் மற்றும் அனைத்து முக்கிய குடியிருப்பு பகுதிகளிலும் குப்பை தொட்டிகள் இல்லாமையால் சாலைகளில் குப்பைகள் கொட்டி நிரம்பி வழிந்து கொண்டிருக்கும் அவல நிலை இருந்து வருகிறது. மேலும் ஊருக்குள் நான் நடந்து செல்லும்போது என்னிடம் பொதுமக்களும் தாய்மார்களும் ஓடோடி வந்து குப்பை தொட்டிகள் இல்லாமையால் சாலைகளிலே குப்பைகளை கொட்ட வேண்டிய நிர்பந்தத்திற்கு நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம். மேலும் கடந்த இரண்டு வாரங்களாக குப்பைகள் அகற்றாமல் ஊர் முழுவதும் துர்நாற்றம் வீசுவதோடு முதியவர்கள், குழந்தைகள் போன்றவரின் உடல்நிலைகள் மிகவும் பாதிப்புள்ளாகிறது. எனவே உடனடியாக இதனை சுத்தம் செய்ய உதவிடுங்கள் என்று மிகவும் வேதனையுடன் வேண்டி சென்றனர். இது போன்ற சுகாதார சீர்கேடை விரைந்து சரி செய்ய வேண்டிய விஷயத்தில் புதுச்சேரி அரசின் இந்த மெத்தன போக்கும் அலட்சிய போக்கும் மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வெளியூரிலிருந்து சுற்றுலா பயணிகளாக வரும் உல்லாச பயணிகளுக்காக சொகுசு கப்பல், ரெஸ்டோபார் போன்ற விஷயங்களில் இந்த அரசு செலுத்துகின்ற ஆர்வம் அக்கறையும் சிறிது கூட உள்ளூரில் வாழும் ஏழை எளிய மக்களின் நலன் மற்றும் சுகாதார விஷயத்தில் காட்ட தவறிவிட்டது என்று நினைக்கும் போது மனம் மிகவும் வேதனை அளிக்கிறது. எனவே புதுச்சேரி ராஜ்பவன் பகுதி மக்களின் சுகாதாரத்தை முக்கியமாக கருத்தில் கொண்டு போர்க்கால அடிப்படையில் விரைந்து நடவடிக்கை எடுத்து குப்பைகளை உடனடியாக அகற்றி அப்பகுதி வாழ் மக்களின் நலனை பொறுப்புடன் மீட்டெடுக்க வேண்டிய அனைத்து ஏற்பாடையும் செய்திட அன்புடன் வேண்டுகிறேன். அப்படி இதனை இந்த அரசு செய்யாமல் போகும் பட்சத்தில் மக்களை ஒன்று திரட்டி மக்களோடு மக்களாக புதுச்சேரி நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு வீதியில் அமர்ந்து குப்பைகளை அள்ளும் வரை தொடர் போராட்டம் நடத்துவோம் என்று மிகவும் வேதனையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்றும் மக்கள் தலைவர் வழியில் உங்கள் விக்னேஷ் கண்ணன். நன்றி, வணக்கம்.